வீட்டில் வளர்க்கும் மீன் குளிர்காலத்தில் மட்டும் எவ்வளவு பராமரித்தாலும் சுறுசுறுப்பு இல்லாமல் இருக்கா? காலியாவதற்குள் இதை பண்ணிடுங்க. குளிர்காலம் வந்ததும் வீட்டில் அழகுக்காக வளர்க்கும் மீன்கள் திடீர்னு சுறுசுறுப்பு இல்லாமே ஓரமா போய் நிற்கிற மாதிரி ஆகுது. சில நேரம் தண்ணீரின் மேற்பரப்புல மிதந்து அடுத்த நாளே இறந்து போற நிலையும் வருது. நேத்து வரைக்கும் நல்லா இருந்த மீன்கள் இப்படி ஏன்னு பலர் குழம்புறாங்க. இதுக்கு காரணம் குளிர்காலத்துல தண்ணீர்ல நடக்கிற சில மாற்றங்கள் தான். குளிர்காலத்துல தண்ணீரின் வெப்பநிலை திடீர்னு குறையும். இந்த மாற்றத்தை மீன்களின் உடல் உடனே ஏற்றுக்கொள்ள முடியாது. அதனால் அவங்களோட மெட்டபாலிசம் மெதுவாகி உணவு செரிமானம் குறையும். இதனால் மீன்கள் சாப்பிட்றதும் குறையும். உடல் சக்தியும் குறைய ஆரம்பிக்கும். மேலும் குளிர்காலத்துல தண்ணீர்ல ஆக்சிஜன் அளவும் மாறும். தண்ணீர் குளிர்ந்தால் ஆக்சிஜன் அதிகமாக கரையும். ஆனாலும் தண்ணீர் மாற்றம் சரியா செய்யாம இருந்தா உள்ளே குப்பை, உணவு மீதி கழிவுகள் சேர்ந்து ஆக்சிஜன் சமநிலையை கெடுக்க ஆரம்பிக்கும். இது மீன்களுக்கு மூச்சு எடுக்க முடியாத நிலையை உருவாக்கும். குளிர்காலத்துல சிலர் மீன்கள் குளிர்ல இருக்கேன்னு நினைச்சு அதிகமா உணவு போட ஆரம்பிப்பாங்க. ஆனா மெட்டபாலிசம் மெதுவா இருக்கும்போது அதிக உணவு போடுறது தண்ணீரை சீக்கிரமே மாசாக்கும். இதனால் அமோனியா, நைட்ரேட் மாதிரி விஷ வாயுக்கள் அதிகரித்து மீன்களுக்கு உயிருக்கு ஆபத்தான சூழல் உருவாகும். இந்த பிரச்சனையை தவிர்க்க குளிர்காலத்தில் வாரத்திற்கு ஒரு ஒரு முறை தண்ணீரின் ஒரு பகுதியை மட்டும் இருபது முதல் முப்பது சதவிகிதம் மாற்றுவது நல்லது. முழுக்க தண்ணீரை அடிக்கடி மாற்ற வேண்டாம். தண்ணீர் மாற்றும் போது அதே வெப்பநிலை கொண்ட தண்ணீரை பயன்படுத்துவது முக்கியம். அதோடு சேர்த்து மீன்கள் இருக்கும் தொட்டியை காற்றடிக்கும் இடத்திலிருந்து விலக்கி குளிர் காற்று நேரடியாக படாத இடத்துல வைக்கணும். தேவைப்பட்டால் ஒரு சின்ன ஹீட்டர் அல்லது லைட் வைத்து தண்ணீரின் வெப்பநிலையை நிலையாக வைத்துக் கொள்ளலாம். குளிர்காலத்தில் மீன்களுக்கு உணவு அளவை கொஞ்சம் குறைக்கவும். ஒரு நாளைக்கு ஒரு முறை போதுமான அளவுக்கு மட்டும் கொடுத்தால் சரி. மீன்கள் இரண்டு முதல் மூன்று நிமிடத்துல சாப்பிட முடிகிற அளவு தான் சரியான அளவு. மேலும் தொட்டியில் இருக்கும் ஃபில்டர் சரியாக வேலை செய்கிறதா என்பதை அடிக்கடி செக் பண்ணணும். ஃபில்டர் சரியாக இருந்தாதான் தண்ணீர் சுத்தமாக இருக்கும். ஆக்சிஜன் அளவும் சமநிலையில் இருக்கும். மீன்கள் அடிக்கடி மேல் வந்து வாயை திறந்து மூச்சு எடுக்கும் மாதிரி தெரிஞ்சா உடனே தண்ணீர் மாசு அதிகமா இருக்குன்னு அர்த்தம். அந்த நேரத்துல உடனடியா இருபது முதல் முப்பது சதவிகித தண்ணீரை மாற்றி ஃபில்டரை சுத்தம் பண்ணுவது நல்லது. மொத்தத்தில் குளிர்காலத்தில் மீன்கள் இறக்கிறதுக்கு முக்கிய காரணம் தண்ணீரின் வெப்பநிலை மாற்றம், மாசு அதிகரிப்பு, உணவு தவறான அளவு, இந்த மூன்றும் தான். இதை சரியா கவனிச்சு பராமரிச்சா குளிர்காலத்துல கூட உங்க மீன்கள் சுறுசுறுப்போட ஆரோக்கியமாக இருக்கும்.